இங்கே வா. கட்டை வந்து குளித்து ஒரு மூணு மாதம் ஆகுது. ஆனால் கட்டையை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பான். அவன் மேலெல்லாம் பாருங்கள், அவ்வளோ டீசெண்டாக இருப்பான் கட்டை. ஏண்டா நல்ல பிள்ளை தானே நீ?
ம்
ஆனால் டிட்டியை பாருங்க, இங்கே கொண்டு வா அவனை,
டேய்
இங்கே இழுத்துக்கோ அவனை. ஆமாம் டிட்டி உடியா, ரொம்ப நல்லவர். எப்படி படுக்க வை.
இங்க பாரு, இந்த படுறாமா படுக்குட்டி படுக்குட்டி படுத்துறாமா. பெட்டெக்ஸை மட்டும் இப்படி திருப்பினா இப்படி வந்துருவாப்புல.
ம் இப்படி திருப்பி திருப்பி படுக்க வை. இங்கே பாருங்க, டிட்டி வந்து குளிக்காம அவன் போய் தெருநா சாரி சொல்லக்கூடாது, தெருவில் போய் அந்த மாதிரி திரிஞ்சிட்டு இப்போ பாருங்க மேலெல்லாம் பூச்சி வெட்டு. இதுக்கு என்ன பண்ணோன்னா போய் கடையில் மாத்திரை போய் வாங்கிட்டு வந்தாச்சு. குளிப்பாட்டிட்டு தான் இந்த மாத்திரையெல்லாம் கொடுக்கணும். இந்த மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் மருந்து பாருங்கள், இந்த மருந்து உங்களுக்கும் இந்த மாதிரி பூச்சி வெட்டு வந்தது மேலே அப்படின்னா அது வந்து தோப்புக்காட்டுக்குள்ளே போய் அந்த மாதிரி விளாண்டுட்டு நாய்களோடு சேர்ந்து விளாண்டுட்டு வந்ததுனால இவனுக்கும் வந்துருச்சு. வந்தால் இது வந்து குளிச்சுட்டு இந்த லோஷனை வந்து அந்த பூச்சி வெட்டு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணணும். இந்த டேப்லெட்டு இந்த டேப்லெட் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு ரெண்டு நேரம் ரெண்டு நேரம் போட்டால் போதும், அதுக்குள்ளேயே அது சரியாக போயிடும்.
இங்க மாமா கட்டி எப்படி பார்க்குறான் பாருமா.
ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த லோஷன் தான் அவசியம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே மேக் பண்ணுறேன். கட்டை வந்து எப்பயுமே அவர் டீசன்ட் காய், யார் கூடயும் போய் ஒட்ட மாட்டார், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லி குளிக்கிற மாதிரி இருப்பான். Okay friends, bye.